லக்னத்தை குரு பார்த்தா அல்லது ராசியை குரு பார்த்தா அது யோகமா, அதனால் ஏதாவது நன்மை இருக்குமா அப்படிங்கிறது கேள்வி. உள்ளதுலேயே பெஸ்ட்டான யோகம்னு எடுத்துக்கிட்டால் லக்னத்தையோ அல்லது ராசியவோ குரு பார்க்குறது தான். குரு இந்த ரெண்டில் எதையோ ஒன்றா பார்த்துட்டா கூட அது மிகப்பெரிய யோகமாக வேலை செய்யும் அப்படின்னு நிறைய ஜோதிட கிரந்தங்கள் சொல்லுது. அதில் பிரமாதமாக சொல்கிறது ஜாதக அலங்காரம் சொல்லும். உறைந்திட பிறைநில் வீட்டை உத்தமர் குருவே வார்க்கில். பிறைநில் வீடுங்கிறது சந்திரன் நிற்கக்கூடிய வீடு. அரைந்திட ஜென்மமேனும் அங்கனம் குருவே நோக்கில். ஜென்மங்கிறது ஜென்ம லக்னம். அப்போ எய்தர் ராசி ஆர் லக்னம் ஆஸ்பெக்டட் பை குரு அப்படின்னு இருந்தால் போதும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றா குரு பார்த்தா கூட உறைந்திட பிறைநில் வீட்டை உத்தமர் குருவே வார்க்கில் அரைந்திட ஜென்மமேனும் அங்கனம் குருவே நோக்கில் நிறைவெறும் ஆயுளோடு நேர்வர திருவினோடு வரைணிகள் நிலத்தினோடு சென்னல் சேர் பூமியோடு சித்திரம் மாடகூடம் உன்னத வாகனங்களோடு உயர்வர வாழ்வான் முனியனா. பேரு புகழோட உழைப்பான்னு சொல்கிறான். அதனால் இது யோகம் தானே தவிர தோஷம் கிடையாது. ஸோ.